வணக்கம் நண்பர்களே, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நம்ம செய்தியாளர் என்ன சொல்கிறாங்க போய் பார்ப்போம் வாங்க.
நம்ம எங்கே இருக்கோம்னா மயிலாடுதுறை டு சீர்காழி ரோட்டில் தாங்க போயிட்டு இருக்கோம். இந்த ரோட்டில் பனி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே ரோட்டையே மறைக்கிற அளவு பனி பெஞ்சிட்டு இருக்கு. எந்த வருஷமும் இல்லாமல் இந்த வருஷம் ரொம்ப அளவுக்கு அதிகமான ஒரு பனி பெஞ்சிட்டு இருக்கு. நீங்களே பாருங்க, இங்கேருந்து போகிற டூ வீலர் ஒரு சும்மா ஒரு அரை கிலோமீட்டர் போனாவே எந்த ஒரு டூ வீலருமே தெரியல, அந்த அளவுக்கு ஒரு பனி பெஞ்சிட்டு இருக்கு. லைட்டு மணி ஏழே முக்காலாவது, இந்த டைமும் லைட்டு போட்டுட்டு தான் வண்டி வருது. எந்த வருஷமுமே இல்லாத அளவுக்கு ஊட்டியோட ஒரு மோசமான நிலைமையில தான் நீங்கள் மயிலாடுதுறை மாவட்டம் இருக்கிறது. வாங்க இன்னும் கொஞ்சம் தூரம் நம்ம போய் ட்ராவல் பண்ணி பார்ப்போம். பாருங்க, இப்போ ரோட்டை பாருங்க, எந்த அளவுக்கு பனி மூடி இருக்குன்னு பாருங்க. அந்த அளவுக்கு சுத்தமாக எதுக்கு ஒரு வண்டி கூட நமக்கு தெரியாத அளவுக்கு நம்ம ஊர் இன்னைக்கு மாறி இருக்கு. எந்த வருஷமுமே இல்லாத அளவுக்கு இந்த வருஷம் பனி பெஞ்சிக்கிட்டு இருக்கு. இது பார்த்தீங்கன்னா ஊட்டி ஊட்டியோட ஒரு மோசமான நிலை தான் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா மணி ஏழே முக்கால் ஆகுது. இந்த டைமில் கூட நமக்கு எதுவுமே தெரியல, ரோடே தெரியல சுத்தமாக. வண்டி வர்றது எதுக்கு எந்த அளவுக்கு பனி, அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா பனி மூட்டம் அளவுக்கு அதிகமாக இருக்குது. நீங்களே இப்போ பார்க்கலாம், எதுக்கு ஒரு வண்டியே தெரியல. இப்போ நாங்கள் போயிட்டு இருக்கிற ரூட் வந்து மயிலாடுதுறையிலேருந்து சீர்காழி போயிட்டு இருக்கோம். சுத்தமாக எதுக்கு ஒரு வண்டியே தெரியல, அந்த அளவுக்கு ஒரு கிளைமேட் வந்து மாறி டோட்டலாகவே மாறி இருக்கு. இங்கே எதுக்கு வர வண்டி எல்லாமே லைட்டை ஆன் பண்ணிட்டு தான் வராங்க. எந்த ஒரு வண்டியுமே லைட் எரியாமல் இல்லை. லைட் எரியலைன்னா எதுக்கு என்ன வருதுன்னே தெரியல. அந்த அளவுக்கு ஒரு மோசமான நிலை இருக்குது மயிலாடுதுறையில். வாங்க இன்னும் கொஞ்சம் தூரம் ட்ராவல் பண்ணி பார்ப்போம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம செய்தியாளர் நல்ல ஸ்பீச்சு கொடுத்தாங்க. நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். Okay, bye friends.